Friends, Central Bank of India வங்கியில் தான் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு 3000 வேகன்சியோட வந்திருக்கு. ஸோ இந்த வேலைக்கு வந்து தமிழ் வந்து கட்டாயமாக தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா உங்கள் நேட்டிவ் டிஸ்ட்ரிக்டில் தான் உங்களுக்கான ஒர்க் வந்து இருக்க போகுது. ஸோ உங்கள் ஸ்டேட்லேயே தான் உங்களுக்கான ஒர்க் வந்து இருக்கும். தமிழ் வந்து கட்டாயமாக தெரிஞ்சிருக்கணும். ஃப்ரெஷர்ஸ் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 15,000 உங்களுக்கான சேலரி வந்து வரும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 17 ஜூனுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவிலேருந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஆல்ரெடி வந்து உங்களுக்கு வந்து பிப்ரவரி மாதமே வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு குவாரண்டம், அதாவது உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணதுக்கான நோட்டீஸ் வந்து விட்டுருக்காங்க. அதை உங்களுக்கு ஃபஸ்ட்டு நான் காமிச்சிடுறேன். ஸோ இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடிய நோட்டீஸ் இங்கே கொடுத்துருக்காங்க பத்தில. அதாவது பார்த்தோன்னா பிப்ரவரி 21 வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஒரு 3000 வேகன்சி வந்து எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவில். ஸோ அது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து டேட் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம், திரும்ப வந்து இந்த அப்ளிகேஷனோட விண்டோ வந்து நாங்கள் ரீ ஓப்பன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இங்கே வந்து பாருங்கள் கொடுத்துட்டாங்க. ஸோ இங்கே வந்து பாருங்கள் லாஸ்ட் டேட் வந்து பார்த்தோன்னா 17 ஜூன் வரைக்கும் வந்து திரும்ப வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா ஸோ தேவையில்ல, நீங்கள் அப்ளை பண்ண தேவையில்ல. உங்களுக்கு எக்ஸாம் மட்டும் வந்து பார்த்தோன்னா ரிட்டன் எக்ஸாம் வந்து பாருங்கள் 23 ஜூன் அன்னைக்கு உங்களுக்கு வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க, ஆனால் ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணிவிட்டு இந்த எக்ஸாம் வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இப்போ அஃபிஷியலாக வந்து இந்த நோட்டீஸ் வந்து விட்டுருக்காங்க. ஸோ 3000 வேகன்சி வந்து பார்த்தோன்னா எடுக்கிறாங்க. ரீஓப்பன் பண்ணிட்டோம் அப்ளிகேஷனோட விண்டோ அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. 6 ஜூன்லேருந்து 17 ஜூன் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, இந்த நோட்டிஃபிகேஷனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பழைய டேட்டு தான் இருக்கும். அதை பார்த்து நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாதுன்னா உங்களுக்கு டேட் வந்து நான் உங்களுக்கு வந்து காமிச்சேன். ஸோ இதில் வந்து பாருங்கள் மொத்தமாக ஒரு 3000 வேகன்சி வந்து உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் உங்களுக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஏஜை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது 1/4/1996 to so 31/3/2004 இந்த டேட்டுக்குள்ளார நீங்கள் பிறந்தவங்க இதுக்கு வந்து எலிஜிபிள். இதில் எஸ்சி எஸ்டி ஓபிசி பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு ரிலாக்ஷன் வந்து இருக்குது. அதாவது எஸ்சி எஸ்டியாக இருந்தால் உங்களுக்கு 5 இயர்ஸ் வந்து இருக்கும், ஓபிசியாக இருந்தால் 3 இயர்ஸ் இருக்கும், பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு 10 இயர்ஸ் வந்து இருக்கும். அதாவது 1996 இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பார்த்தோன்னா 5 இயர்ஸ் வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். 1991லேருந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். 1991லேருந்து 2004க்குள்ளார நீங்கள் வந்து பிறந்தவங்க அப்ளை பண்ணலாம். அதே எஸ்சி எஸ்டியாக இருந்தால். அதே ஓபிசியாக இருந்தால் 1993லேருந்து 2004க்குள்ளே பிறந்தவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் ஏஜ் வந்து கால்குலேட் பண்ணிக்கலாம். ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஏதோ ஒரு கிராஜுவேட் டிகிரி தான், எனி டிசிப்ளினில் நீங்கள் முடிச்சவங்க இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. ஏதோ ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலே இதுக்கு வந்து எலிஜிபிள். ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அப்ரண்டிஸ் டைப்பில் தான் வந்து இது எடுக்கிறாங்க. 3000 வேகன்சி வந்து உங்களுக்கு வந்து ஃபில் பண்ண போகிறாங்க.
ஸோ இங்கே வந்து செலெக்ஷன் ப்ராசஸ்ன்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு ஆன்லைன் மோடில் வந்து நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. ஸோ இதில் இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இங்கே nats.education.govன்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இந்த வெப்சைட்டில் போய் தான் நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியும். செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து பாருங்கள் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஆன்லைன் ரிட்டன் டெஸ்ட் வந்து இருக்கும். அது வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இந்த பேட்டர்ன் படி உங்களுக்கு 5 பார்ட்டாக வந்து நடக்கும் எக்ஸாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி உங்களுக்கு மெரிட் லிஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் ரெடி பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி லோக்கல் லாங்குவேஜ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்தந்த ஸ்டேட்டோட லாங்குவேஜ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி நீங்கள் 8th 10th 12th வந்து பார்த்தோன்னா தமிழ் வந்து ஒரு பாடமாக எடுத்து நீங்கள் படிச்சிருக்கணும், அந்த சப்ஜெக்ட் எடுத்து நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அது வந்து மஸ்ட்டாக உங்ககிட்ட வந்து இருக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து சர்டிஃபிகேட் அந்த மாதிரிலாம் எதுவுமே கேட்க மாட்டாங்க. அதாவது நீங்கள் வந்து 10th 12th இந்த மாதிரி 8thலாம் நீங்கள் வந்து பார்த்தோன்னா தமிழ் வந்து கட்டாயமாக படிச்சிருப்பீங்க. ஸோ அது வந்து இருந்தாலே போதும் அப்படிங்கிறதான் இதை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அப்ரண்டிஸ்ஷிப்க்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஸ்டைஃபனுமே வந்து தராங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் 15,000 ரூபாய் உங்களுக்கான ஸ்டைஃபன் வந்து இருக்கும். அது வந்து நீங்கள் ரூரலாக இருந்தாலும் சரி, அர்பனாக இருந்தாலும் சரி, மெட்ரோ பிரான்ச்சஸ் இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி 15,000 ரூபாய் உங்களுக்கு ஸ்டைஃபன் வந்து எல்லாத்துக்குமே வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்டைஃபன் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்டைஃபன் தான் தராங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா 1 இயர் இதுக்கான ட்ரைனிங் பீரியடுமே வந்து இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. லீவ்லாம் வந்து உங்களுக்கு கேஷுவல் லீவ்லாம் வந்து இருக்குது. 4 டேஸ் வந்து கேஷுவல் லீவ் வந்து இருக்கும். இந்த மாதிரிலாம் வந்து கொடுத்துருக்காங்க. அதையுமே நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அப்ரண்டிஸ் டைப்லாம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணாமல் விட்டுறாதீங்க. நிறையா வந்து நீங்கள் வந்து லேர்ன் பண்ணிக்கலாம். ஸோ இதை வச்சு உங்களுக்கு இந்த சர்டிஃபிகேட் வச்சு நீங்கள் வந்து பார்த்தோன்னா வேறு ஒரு ப்ரைவேட் செக்டர் பேங்க்கில் கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு ஜாப் வந்து கிடைக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏஜ் லிமிட் நான் சொன்ன பற்றில அதிலிருந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க 5 வருஷம் எஸ்சி எஸ்டிக்கு, ஓபிசிக்கு வந்து பாருங்கள் 3 இயர்ஸ். ஸோ அதே மாதிரி பிடபிள்யூடியாக இருந்தால் 10 இயர்ஸ் வரைக்குமே கொடுத்துருக்காங்க. ஸோ ஜென்ரல் கைட்லைன்ஸ்லாம் வந்து இருக்குது. இதை நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆன்லைன் மோடில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள் பிடபிள்யூடி கேட்டகரியாக இருந்தால் 400 ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி வந்து இருக்கும். அதே எஸ்சி எஸ்டி ஆல் ஃபீமேல் இவங்க எல்லாத்துக்கும் வந்து பாருங்கள் 600 ப்ளஸ் ஜிஎஸ்டி வந்து வரும். ஆல் அதர் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து பார்த்தோன்னா 800 ப்ளஸ் ஜிஎஸ்டி வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஜிஎஸ்டி பொறுத்த வரைக்கும் 18% வந்து உங்களுக்கு ஜிஎஸ்டி வந்து அந்த அமௌண்ட் இல்லாமல் உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ how to அப்ளைல வந்து பாருங்கள் இங்கே வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்கல்ல, இந்த லிங்க்கில் போய் நீங்கள் வந்து ஸோ ஆன்லைன் மோடில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ 17th June தான் வந்து இதுக்கு வந்து லாஸ்ட் டேட்டு. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடுத்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் வேகன்சி வந்து உங்களுக்கு எந்தெந்த ஸ்டேட்டில் வந்து எவ்வளோ வேகன்சின்னு வந்து இங்கே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பாருங்கள் எவ்வளோ வேகன்சி வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து நான் காமிக்கிறேன். ஸோ இங்கே வந்து பாருங்கள் கீழே நீங்கள் வந்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து இருக்குது. தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஒரு 142 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு டிவிஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள், சென்னை டிவிஷனு, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சின்னு. அதில் வந்து ஒரு 4 டிவிஷன் வந்து உங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. அதில் வேகன்சி எல்லாமே தனித்தனியாக வந்து இருக்குது. ஸோ கம்யூனிட்டி வைஸாக வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக தமிழ்நாட்டுக்கு தான் வந்து கொஞ்சம் அதிகமாக வேகன்சி இருக்குது. 142 வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.